வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா கடல் கன்னி பொருட்காட்சிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸு. நம்ம வந்து கொஞ்சம் உள்ளே போனாக்கா அங்கே வந்து வண்டி வந்து பார்க் பண்ணிக்கலாம். தீம்லாம் நல்லா அழகாக வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங்லேயே வந்து கடல் கன்னியோட இமேஜ், அப்புறம் டிக்கெட் வழங்க இடம் வந்து பெரியவங்களுக்கு எயிட்டி ருபீஸ், சிறியவருக்கு சிக்ஸ்டி ருபீஸ். இங்கே பாருங்கள், இப்போ உள்ளே போனதுமே வந்து நமக்கு நிறையா அந்த கிளாஸில் வந்து கலர் கலர் மீனெல்லாம் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், அதில் வந்து சின்ன சின்னதாக நிறையா வந்து வெரைட்டியில் வந்து மீன் இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லோ கலரு எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு கடலுக்குள்ளார வந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இங்கே பாருங்கள், லைட்டிங்கும் வந்து சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், லைட்டிங் தீமில் வந்து ரெட் கலர், ப்ளூ கலர் இந்த மாதிரி வந்து மீன் வந்து தெரிஞ்சிச்சு. இது பாருங்கள், கொஞ்சம் டார்க் பிளேஸாக இருந்தது இங்கே. இருந்தாலும் அந்த லைட்டிங்கில் வந்து அழகாக தெரிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து கோல்டன் ஃபிஷ்ஷு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குட்டீஸுங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு அழைச்சிட்டு வந்தாக்க. இங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸ் மீன் வச்சுருந்தாங்க. நாங்கள் போன அன்னைக்கு வந்து கடல் கன்னியை பார்க்கலான்னு தான் போனோம். ஆனால் வந்து கடல் மீனை தான் பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா அவங்க வந்து மறுநாள் தான் வரதா சொல்லியிருந்தாங்க. அந்த டிக்கெட்டை வந்து நம்ம டென் டேஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டக் டிக்கெட்டை வந்து ரெண்டாக கிழிச்சு தர வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸ் மீனாக இருந்துச்சு. நம்ம இதுக்குள்ளார போகிறப்பே நமக்கு தலைக்கு மேலேயும் வந்து மீன்லாம் நிறையா இருந்தது. பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருந்தது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப பெருசாக இருந்தது. இது எல்லாமே நம்ம தலைக்கு மேலேயே வந்து அந்த வாட்டரில் வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக போயிட்டுருக்குன்ட்டு. இங்கேயுமே வந்து ரொம்ப அதிகமாக இடைவெளியே இல்லாமல் அவ்வளோ மீன் இருந்தது. இதுவுமே வந்து ரெட் கலர் தீம், அந்த லைட் தீம்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் வந்து குட்டி குட்டியாக அந்த நம்ம தலைக்கு மேலே அந்த லைட் தீமில் வந்து குட்டி குட்டியான கலர் மீன் இருந்தது. பார்த்துட்டு போகிறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. ஃபுல்லாகவே வந்து இங்கே மீன் தான். இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் இதில் வந்து ஒயிட் கலரு, அதுக்கப்புறம் வந்து பிளாக் கலர், ரெட் கலர் மீன் வந்து இருந்தது. இது என்ன மீன்லாம் தெரில, எல்லாமே வந்து அழகுக்காக தான் வைக்கப்பட்ட மீனாக இருந்தது. இது பாருங்கள், இதுவுமே வந்து அழகாக இருந்தது.
இது வந்து ஷார்க் ஃபிஷ் மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு. இது பாருங்க, இதுவுமே என்ன மீனுன்னு தெரியல. இதுவுமே வந்து ஒன்று தான் வச்சுருந்தாங்க. ஒரு பாக்ஸில் வந்து ஒன்று மட்டும்தான் இருந்தது. இங்கே உள்ள மீன் எந்த பேருமே தெரியல. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வெளியில் வந்த பிறகு கேம் விளாண்டோம். இது வந்து இந்த ஸ்மால் பால் வந்து இந்த நம்பருக்குள்ளே போடணும். நம்ம எத்தனை பால் போட்டிருக்கோமோ அதோட கவுண்டிங்க்கு நமக்கு வந்து அங்கே உள்ள பொருளில் ஒன்று கொடுப்பாங்க. நான் வந்து பதினேழு போட்டிருந்தேன். எனக்கு வந்து அந்த பிளாஸ்டிக்கு கூடை ஒன்று கொடுத்துருந்தாங்க. சரி ஐம்பது ரூபாய்க்கு இது பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அங்கே நிறையா ஸ்நாக்ஸ் இதெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் போன டயத்துக்கு வந்து எதுவுமே இன்னும் ரெடி ஆகலை. அதுக்கப்புறம் நிறையா வந்து கேம்ஸு, அதுக்கப்புறம் பேய் வீடு இது மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. குதிரை இதெல்லாம். அப்புறம் இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். சரி விளையாடுறதுக்கும் வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை, ஸ்டார்ட் பண்ண நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மிளகாய் பஜ்ஜி நம்ம என்னென்ன பிடிச்சது இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சரி மறுநாள் வந்து கேட்டுட்டு வந்தப்போ கடல் கன்னி வந்துட்டதா சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து டிக்கெட் வந்து ஒரு டென் டேஸ் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் வந்து நாங்கள் கிளம்பி ஒரு ஏழ்ரைக்கு தான் வந்தோம். ஏழ்ரைக்கு வந்தால் ரெண்டு கடல் கன்னி வந்திருக்கதா சொன்னாங்க. அதில் வந்து ஒரு ஜென்ஸு ஒரு லேடிஸு. நாங்கள் போயிட்டு இருந்தப்பயே வந்து ரொம்ப கூட்டமாக இருந்தது. ரெண்டு பேரும் வந்து இந்த சைடு ஒருத்தவங்க அந்த சைடு ஒருத்தவங்க அழகாக வந்து குட்டீஸுங்கெல்லாம் பார்த்து கை காட்டி விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தண்ணிக்குள்ளே வந்து ரொம்ப நேரம் இருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அவங்க வந்து ஒரு ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் ரெண்டு பேரும் தண்ணியில் தான் வந்து இருந்தாங்க கடல் கன்னி. அதில் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து இங்கே வந்து லேடிஸ் வந்து அவங்களால இருக்க முடியல, கிளம்பிட்டாங்க. நாங்களும் இன்னொருத்தவங்க அவங்களுக்கு பதில் வருவாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். இந்த ஜென்ஸு மட்டும்தான் ரொம்ப நேரம் வந்து இருந்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழித்து இந்த லேடிஸ் வந்து கிளம்பிடுவாங்க. நிறையா குட்டீஸுங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends, thank you.